நம்புங்க நண்பர்களே, விண்வெளியில கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சிக்கிட்டாங்கன்னா சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. நம்ம சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ரெண்டு பேரும் விண்வெளியில 280 நாளா இருக்காங்க. 8 நாள் ட்ரிப் தொழில்நுட்ப கோளாறால 9 மாசமாச்சு. சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே இருக்காங்க. இவ்ளோ நாள் விண்வெளியில இருந்தா சம்பளம் எவ்வளோன்னு தெரியுமா? Nasa விண்வெளி வீரர்னு சொல்றதால அவங்களுக்கு பெடரல் அரசாங்க சம்பளம் தான். GS-15 கிரேடுன்னு ஒரு கிரேடு. அதுலயும் சிறப்பு சம்பளம்னு எதுவும் கிடையாதாம். வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் முதல் 1.5 கோடி ரூபாய் வரைக்கும் தான் சம்பளமாம். சாப்பாட்டுச் செலவு, தங்குற இடச்செலவு எல்லாம் Nasa தான் பார்த்துக்குமாம். அது போக ஒரு நாளைக்கு $4 தான் கூடுதலா கொடுப்பாங்களாம். அது இந்திய மதிப்புல 350 ரூபாய் தான். 280 நாள் விண்வெளியில் இருந்த சுனிதாவுக்கு கூடுதலா 1 லட்சம் ரூபாய் கூட கிடைக்கலையாம். அடேங்கப்பா, இந்தியாவிலேயே ஐடி நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு கூட இதைவிட அதிகம் சம்பளம் கிடைக்குமே. 1 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவுக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுப்பாங்களா? பணம் மட்டும்தான் முக்கியம் இல்ல. நம்ம சுனிதா மாதிரி விண்வெளி வீரர்கள் பண்ற தியாகத்துக்கு எல்லா பாராட்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.